பார்வதீபதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஒற்றியூர் மாநகருடையாய் போற்றி, முற்றும் ஆகிய முதல்வா போற்றி. ஓம் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவொற்றியூர். ஸ்ரீ தியாகராஜ சுவாமி மாசி பெருவிழா பிரம்மோற்சவ பெருவிழா 2025. தேதி 3/3/2005 முதல் 14/3/2025 வரை. ஸ்ரீமுகம். பிடியதல் நூறு உமை கொளமிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவர் இடரு. பிடியதல் உரு உமை கொளமிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவர் இடரு. கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை. கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை. வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை. வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. கங்கை தங்கிய சடை உடை கரும்பே. கங்கை தங்கிய சடை உடை கரும்பே. கட்டியே பலர்க்கும் கழைக்கண்ணே. அங்கை நல்லியில் பழத்துடை கரும். அங்கை நெல்லியில் பழத்திடை அமுதே. கங்கை தங்கிய சடை உடை கரும்பே கட்டியே பலர்க்கும் கழைக்கண்ணே. அங்கை நெல்லியில் பழத்திடை அமுதே. அத்தா என்று அத்தா என்னிடர் ஆர்க்கடுத்து உரைக்கே.
சங்கும் இப்பியும் சலமுதலமும் முரல வைரம் முத்தோடு பொன்மணி வரந்தி பொங்கும் மாகடல் ஓதம் வந்து உலவும் பொங்கும் மாகடல் ஓதம் வந்து உலவும் ஒற்றியூரெனும் ஊருறைவானே ஒற்றியூரெனும் ஊருறைவானே. எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே இந்த தொண்டை மண்டலத்தில் மிக பழமை வாய்ந்த சைவத்தலமாக ஆதிபுரீஸ்வரர் சேத்திரம் ஔதும்பர சேத்திரமாக திருவொற்றியூர் என்று பாடும் திருவொற்றியூர் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனமர் ஆதிபுரீஸ்வரர் பெருமான் அனுகிரகத்தினால் இந்த ஆலயத்திலே நித்தியம் நெய்வேத்தியம் காமியம் என்று சொல்லக்கூடிய சைவ ஆகம பூஜைகள் விதிகள் எல்லாம் நடைபெற்று வருகின்றது. அதிலே முக்கிய கிரியை வைபவமாக விளங்கக்கூடிய வருடா வருடம் வரக்கூடிய மகோற்சவம் பிரம்மோற்சவமானது மாசி மாதம் பௌர்ணமி தினத்தை முக்கியமாக கொண்டு அதிலிருந்து முன் 10 நாட்கள் திருவிழா நடைபெறும். இதிலே பந்தக்கால் திருவிழா தொடங்கி 11 நாட்கள் விழாவும், இதைத் தொடர்ந்து பிராயச்சித்தமாக 11 நாட்கள் விடையாற்றி பூஜையும் நடைபெற உள்ளது.
சுபமஸ்து. ஆதிபுரி க்ஷேத்திரம் ஸ்ரீ மாணிக்க தியாகராஜ மகாராஜ சிவாக்ஞா பரிபாலனம் ஆதி சண்டேஸ்வரர் அரண் திருவருளால் திருவாய் மலர்ந்து அருளியது. இப்பூதலத்தில் தேவாலயத்தில் உள்ள தேவர்கள் வருக. இது மூவாவரும் திருமுகம். குரோதீநாம சம்வத்சரம் மாசி மாதம் 19ஆம் நாள் சோமவாசரம் திங்கட்கிழமை 3/3/2025 இரவு மூஷிகாரூடராய் ஸ்ரீ கணேசர் உற்சவமும், மாசி 20ஆம் நாள் 4/3/2025 மங்களவாசரம் செவ்வாய்க்கிழமை இரவு கன்னியாலக்னத்தில் மகத்வஜாரோகணம் செய்து எதிர்வரும் மாசி மாதம் 26ஆம் தேதி 10/3/2025 சோமவாசரம் திங்கட்கிழமை கொண்ட சுபதினத்தில் அடிய முடிய நெடிய திருவீதியில் மகாரதத்தில் திருவீதி உலா செய்து மாசி 28ஆம் நாள் புதன்கிழமை 12/3/2025 பார்வதி பரமேஸ்வரராய் கல்யாண சுந்தரராய் திருமணக்காட்சியை அகஸ்திய லோபாமுத்ராவுக்கு அனுகிரகம் செய்து ரிஷப நாயகராய் சுந்தரர் சங்கிலி நாச்சியாருக்கு மகிழ மரத்தடியில் அனுகிரகம் செய்து மாசி 29ஆம் நாள் வியாழக்கிழமை 13/3/2025 பௌர்ணமி திதியில் ஒற்றியூர் சமுத்திரக்கரையிலே தீர்த்தவாரி கண்டு மாசி 30ஆம் நாள் வெள்ளிக்கிழமை 14/3/2025 பந்தம்பரி உற்சவம் அருளுகின்றபடியினாலே ஸ்தான மாகேஸ்வர மணிகல மணிச்சின்னங்களை அணிந்து கொண்டு பக்த கோடிகள் அனைவரும் வரவும் தேவாதி தேவரீர் தாமும் வரவும் இது துவதிதண்டீஸ்வரர் விஜாபனம். நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஒற்றியூர் மாநகருடையாய் போற்றி, முற்றும் வாதியமுளவா போற்றி. ஓம் ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் न्यायेन मार्गेण महिमहिषाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं. लोकाः समस्ताः सुखिनो भवन्तु. तथास्तु. अस्य देवदेवस्य महादेव सखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य अनुष्ठितेऽस्मिन् श्री त्रिपुरसुन्दरी अम्बिका समेत माणिक्य त्यागेश्वर स्वामी आलये माघमास प्रयुक्त नवदिन।